வணக்கம் உறவுகளே, ஒரு புதிய அப்டேட், அதாவது YouTube நிறுவனம் வெளியிட்ட ஒரு அப்டேட் உண்டு. இனி வருங்காலங்களில் போலியான செய்திகள், போலியான முகப்பு படங்கள், அந்த செய்திக்கும் முகப்பு படங்களுக்கும் பொருத்தமில்லாத ச தலையங்கங்களை இடுவது, இவ்வாறான பதிவுகளை பதிவிட்டால் அந்த பதிவுகளை YouTube நிறுவனம் நீக்கிக் கொள்ளும் என்று சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பில் ஒரு கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக YouTube நிறுவனத்துக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டதாகவும், அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும், YouTube பரவலாக எல்லா மட்டத்திலையும் அதிகமானவர்கள் பயன்படுத்துகின்ற ஒரு ஊடகமாக, சமூக வலைத்தளமாக இந்த YouTube தளம் அமைந்திருக்கு. அப்போ இதில் வந்து இலகுவாக எல்லாராலையுமே ஒவ்வொரு கணக்குகளை தயாரித்து கொண்டு பதிவுகள் இடையில் அந்த வகையில் குறிப்பிட்ட சில தளங்கள் வந்து ஒரு அவதூறு பரப்பு நோக்கில் போலியான செய்திகளையும் போலியான விஷமத்தனமான செய்திகளை பரப்புவதாகவும், சில விடயங்கள் வந்து திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்யப்பட்டு சில தரவுகள் இனங்களுக்கு இடையிலான மதங்களுக்கு இடையிலான குரோதத்தை வளர்க்கிற வகையில் இந்த பதிவுகள் இடப்படுவதாக தொடர்ச்சியாக YouTube நிறுவனத்துக்கு இந்த முறைப்பாடுகள் வழங்கப்பட்டு வந்த நிலையில YouTube நிறுவனம் ஒரு அதிரடி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கு. என்னென்னு சொன்னால், இனி YouTube ல செய் போலியான செய்திகள், போலியான புகைப்படங்கள், போலியான தரவுகள் தரவேற்றம் செய்யப்பட்டால் அந்த பதிவு நீக்கப்படும் என்று சொல்லியும், அதேவேளை செய்திக்கும் செய்திக்கு பொருத்தமில்லாத தலையங்கங்களை இடுறது இடுறது அதே போல் செய்திக்கு பொருத்தமில்லாத முகப்பு படங்களை போடுறது, இவ்வாறான விடயங்களை வந்து இனி வருங்காலங்களில் தொடர்ந்து அவதானிக்கப்பட வேண்டும். அந்த பதிவுகள் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். அதற்கு முதல் அந்த பதிவிட்டவருக்கு அதை திருத்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த பதிவை YouTube நிறுவனம் நீக்கும் என்று சொல்லி இந்த அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கு. இன்றைக்கு பல லட்சம் பேர் அதிகம் பயன்படுத்துகின்ற ஒரு சமூக வலைத்தளமாக YouTube தளம் இருக்குது. போலியான தகவல்கள், ஒருவர் மீது திட்டமிட்டே வந்து அவதூறு பரப்பும் நோக்கிலையும் அவருடைய தனி மனித உரிமைகளை மீறுகின்ற வகையிலையும் சில தரவு தரவுகள் தரவேற்றம் செய்யப்பட்டார் பதிவுகள் நீக்கப்படும் சொல்லி YouTube நிறுவனம் அறிவிச்சிருக்கு. நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி. YouTube நிறுவனம் ஒரு பதிவை நீக்குமாக இருந்தால் அது அந்த YouTube தளத்தை நடத்துகிறவருக்கு தெரியும். அந்த YouTube தளம் ஒரு பின்தங்கிய நிலைக்கு போகும், அந்த சேனலுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். இனி இவ்வாறான பதிவுகள் இடுற ஆட்கள் வந்து ஒரு பல தடவை சிந்திச்சு சரியான தலையங்கங்களையும் சரியான பொருத்தமில்லாத தலையங்க தலையங்கங்கள் இடுறதை தவிர்த்து கொள்வது, ஒரு போலியான செய்திகளை பரப்புறதையும் தவிர்த்து கொள்வது நல்லது. இல்லைன்னு சொன்னால் YouTube நிறுவனமே வந்து அந்த சரியான வேலையை செய்யும் என்று தான் சொல்லப்படுறது. நன்றி.